நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் இந்த பெருசாலி அஞ்சலியும் அந்த எஸ்எஸ்கேவும் மாட்டுவாங்களா இல்லையா, நம்ம கார்த்திக் இருக்கிற இடத்த நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் எப்போ கண்டுபிடிப்பாங்க, எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படின்னா இந்த ரோட்டியில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனே கொண்டு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம்ம இலக்கியா உண்மையிலே ஒரு சூப்பரான ஐடியா தான் வந்து கொடுத்தாங்க. அந்த ஏசிபி கிட்ட சொல்கிறாங்க, கால் பண்ணி இப்படி தான் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு கார்த்திக் அப்படின்னு மாதிரி சொல்லுங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அந்த அஞ்சலியும் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு நம்ம இலக்கியா சொன்ன மாதிரியே உடனே அந்த எஸ்எஸ்கேவுக்கும் வந்து கால் பண்ணாங்க. ஆனால் அந்த எஸ்எஸ்கே கிட்ட இப்படி தான் நம்ம கௌதம் சாருடைய ஃப்ரெண்டு ஏசிபி கால் பண்ணி இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த எஸ்எஸ்கே பையனுக்கு பயங்கரமாக வந்து உஷாராயிட்டாங்க. கண்டிப்பாக இது அந்த கௌதம் இலக்கியாவுடைய வேலையாக தான் வந்து இருக்கும், நம்ம பேசுகிறத கண்டிப்பாக அவங்க கேட்டுட்டு தான் இருப்பாங்க அப்படின்னு மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் தான் கார்த்திக்கை கடத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு மாதிரி எந்த ஒரு வார்த்தையுமே பேசாமல் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ உண்மையாக வந்து அவங்க கடத்தாத மாதிரியும் நம்ம கார்த்திக் என்ன எதனா ஆயிட்டு இருக்குமோ அப்படின்னு மாதிரி பயப்படுற மாதிரியும் பார்த்தீங்கன்னாக்கா சீனை வந்து காட்டிட்டாங்க. அந்த எஸ்எஸ்கேவும் அந்த அஞ்சலியும் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வந்து தப்பிச்சிட்டாங்க. ஆனாலும் நம்ம இலக்கியா பார்த்தீங்கன்னாக்கா அந்த அஞ்சலியை ஹாஸ்பிட்டலுக்கு வர வச்சு அந்த பாடியை வந்து காட்டுங்க, அதுக்கப்புறமா அவள் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு அதுலேயே ஏதாச்சும் ஒரு மாட்டுவா அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த ஏசிபியும் பையனுக்கு அந்த அஞ்சலியையும் நம்ம ஜானகியம்மாவும் பையனுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வர வச்சு அந்த பாடியை காட்டுறதுக்காக பையனுக்கு அவங்கள வெயிட் பண்ண வச்சுட்டு இருக்காங்க. உள்ளே போகும்போதே நம்ம ஜானகியம்மாவுக்கு பயங்கரமாக வந்து பயமாக இருக்குது, நம்ம கார்த்திகா இருக்கக்கூடாது அப்படின்னு மாதிரி அந்த கடவுளை வந்து வேண்டிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நான் கண்டிப்பாக அந்த கார்த்திகை இருக்கவே இருக்காது, நமக்கு புள்ள கார்த்திகை இருக்காது அப்படின்னு மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஜானகியம்மா பயங்கரமாக வந்து நம்பிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த அஞ்சலி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை வந்து இந்த இலக்கியாவும் இந்த கௌதமும் மாட்டு வைக்கிறதுக்காக தான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இந்த அஞ்சலியும் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமாக வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஏசிபி மகேஷ் சார் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அஞ்சலி வாயால் ஏதாச்சும் ஒரு உண்மை வந்துடாதா அப்படின்னு மாதிரி அந்த அஞ்சலி கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கேள்விகள் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. எப்போ போனாங்க கார்த்திக் ஹைதராபாத்துக்கு, உங்ககிட்ட பேசினாங்களா இல்லையா அப்படின்னு மாதிரிலாம் வந்து கேட்கும்போது நம்ம ஜானகியம்மா பையனுக்கு கார்த்திக் வந்து கால் பண்ணி பேசிட்டு தான் இருக்கான் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்க. உடனே நம்ம ஏசிபி பையனுக்கு ஓ கால் பண்ணி பேசுகிறானா, அப்போ போனை காட்டுங்க அப்படின்னு மாதிரி நம்ம ஏசிபி கேட்ட உடனே இந்த அஞ்சலிக்கு பையனுக்கு பயங்கரமாக வந்து ஷாக் ஆகிடுது. ஏன்னா நம்ம கார்த்திக் பையனுக்கு போனதுல இருந்து, அதாவது பையனுக்கு இந்த அஞ்சலி கடத்தினத்துல இருந்து ஃபோன் எதுவுமே வந்து பண்ணலை, எல்லாமே வந்து மெசேஜ் தான் பண்ணுறாங்க. அதுவும் அந்த ரவுடிங்க தான் மெசேஜை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அஞ்சலியோடைய ஃபோனை கேட்ட உடனே நம்ம ஜானகி அம்மாவும் நம்ம அஞ்சலியும் பையனுக்கு பயங்கரமாக வந்து பயந்துடுறாங்க. அந்த ஃபோனை பையனுக்கு ஃபோன் வந்து இல்லை வீட்டில் வச்சுட்டேன், அந்த மாதிரி ஏதோ ஒரு பொய்யை சொல்லி இந்த அஞ்சலி கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் தப்பிச்சிருவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே போயிட்டு பாடியை பார்க்கும்போது நம்ம கார்த்திகோடைய பாடியாக இருக்காது அப்படின்னு நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதை பார்த்த பின்னாடி தான் இந்த அஞ்சலியும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நம்ம ஜானகி அம்மாவும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நிம்மதியாகிற மாதிரி கொஞ்சம் நடிச்சுட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளியே வர போகிறாங்க. இப்போ நம்ம இலக்கியாவுக்கும் நம்ம கௌதம் சாருக்கும் ஒன்றுமே வந்து புரியல. இந்த அஞ்சலி கடத்திருப்பாளா இல்லையா அப்படின்ற மாதிரி பயங்கரமான சந்தேகம் வந்து இருக்குது. ஆனாலும் இப்போ எனக்கு நம்ம இலக்கியா அடித்து சொல்கிறாங்க, அவங்க தான் வந்து கடத்திருப்பாங்க, அவங்களுடைய நம்பரை அடிக்கடி ட்ரேஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், அதுக்கு முன்னாடி அவங்க எங்கே போனாங்க அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா எப்பயாச்சும் மீட் பண்ணிட்டாங்களா அப்படின்ற மாதிரி செக் பண்ணும்போது தான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.